ஊஞ்சலாடுது பாருடா.
யாரு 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 யாரு
விளையாட்டு இங்கு வரவேண்டும். இரவான பின்பு
டேய் டேய் டேய்
உன் காதல்
டேய் சஞ்சய், செல்லு
உண்டான உன் காதல் உண்டான ஓயாமல் நீயும் இட சூடும் நேரம் பாடு பசியாரி மணப்பாது யார்?
யாரு பாப்பா கூப்பிடுறா? யாரு கூப்பிடுறா? நீ தானே எழுப்ப சொன்னீங்க. யாரு
என்ன கலைஞர்?
அவன் மிஸ் பண்றாங்க.
ஏய் சபாஷ் சபாஷ்.
சரி எழுப்பி
என்னடா டேய், அட என் தூம கடை சும்மா நீங்க பொம்பளை பொம்பளை கடை அப்படியே நாக தொங்க போடுறான் என்னமோ என் சங்கம் வாங்கி வாய் வைடி, நீ வாய் வைடி, நான் சாப்பிடலடி.
ஐ. பாத்தியா? ஏய் பப்பு நான் வந்துட்டாங்கடா, எங்க போச்சா?
ஏண்டி?
என்னடி?
ஆமா இருக்கட்டும்.
ஆ
ஒரு பொம்பளையா பிறந்தா நாங்கெல்லாம் எப்படி அழகா புடவை கட்டிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆமா, இதானே நைட்டு டிராவல்ஸ், நைட்டு டிராவல்ஸ்.
இது என்ன இது? என்னது? ஏண்டி நைட்டு டிராவல்ஸ் சொல்றியே, எங்க தொடங்கி எங்கிட்டு முடியும்?
என்னடி இங்க இருந்து வந்த வாசல் ஏத்துனா வண்டி அப்படியே எங்கேயுமே நிக்காது.
ஆ ஆ
செய்யார்ல நிக்கும்.
எங்குமே நிக்காதா?
ஆமாண்டி, திண்டிவனம் போய் தான் நிக்கும்.
திண்டிவனம் போய் தான் நிக்குமா?
ஆமா, அது எங்கெங்க புளிய மரங்குதோ அங்க நின்று நின்று ஏத்திக்குது டவுன் பஸ்.
ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும். அரசாங்கத்துக்கு வேலைக்கு வரும்பொழுது நம்ம எல்லாம் அழகா நகை நட்டும் கைத்துல நல்லா அலங்காரமா வந்தோம்.
ஆமா,
ஏண்டி நீ மட்டும் இப்படி கோலமா இருக்க?
முன்னாடி அதுக்குமே நகை நட்டு போட்டு இப்ப இல்லைன்னு கேக்குற.
ஆமா, ஏ
ஏன்டி கேக்குறேன்?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்
ஆமாண்டி. ஏன்டி இப்படி இருக்க? கல்யாணம் ஆகி எப்படி இருக்க?
ஏன்டி நான் ஒருத்தன் நவுற மேரேஜ் பண்ணேன்டி.
என்னது
நவுற மேரேஜ்.
Love marriage?
ஆ நான் அவனை சைட்ல விட்டான், அவன் ரைட்ல விட்டான். என்ன எனக்கு சைட் அடிச்சுக்கணும்.
ஏன் விடுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? ஓ அப்படி சொல்றியா?
என்னை விட்டு அவரு பிரிய மாட்டேன்னாரு.
ஐயோ பிரிய மாட்டேன்னு சொன்னாரு சொல்லு.
பிரிய மாட்டேன்னாரு. நானும் அவரு பத்து வருஷமா ஒன்னா தான் இருந்தோம். குழந்தை கிடையாது. ஃபர்ஸ்ட்லாம் குடிக்க மாட்டேன், இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஓ குழந்தை இல்லைன்னு துக்கத்துல குடிக்கிறாரா?
ஆமாப்பா, எனக்கு கரும்பு வெட்டுற மேஸ்திரி அவரு. குடிச்சுன்னு தான் வெட்டுவாரு.
எதை புடிச்சிக்கின?
கரும்பு தாண்டி
ஓ கரும்பை புடிச்சின்னு வெட்டுவாரா?
அதெல்லாம் ஒழுக்கமா இருந்தாரு. குழந்தை இல்லைன்னு குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன பண்ண, குழந்தை இல்லைன்னு எங்க பார்த்தாலும் தான் போய் வரேன்.
ஏண்டி குழந்தைங்க எங்க போயிட்டு வந்த?
கோயிலுக்குடி. எங்க பார்த்து
ஓ அத சொல்லு. எங்க பார்த்தாலும் போய் வரேன்னா எனக்கு வேற அர்த்தம் புரியுது.
நான் இப்ப எங்குமே குழந்தை பிறக்கல. கோயிலுக்கு போன கோயிலும் குழந்தை பிறக்கல. அப்புறம் நம்ம வந்தவாசியில ஒரு டாக்டர் இருக்கிறாரு.
சார் அவங்களுக்கு உதவி செய்யலான்னு இருக்கேன்.
ஓ வந்தவாசியில டாக்டர், அவர் பேர் என்னடி?
ஏண்டி ஐயோ ஐயோ, அவர் தான் எனக்கு கரெக்டா புடிச்சுக்கணும் சொன்னாரு.
ஏண்டி எதை புடிச்சிங்க சொன்னாரு?
கை நாடியை பிடிச்சிக்கிண்டி
ஓ நாடிய புடிச்சிட்டு சொன்னாரா? சரி.
கேட்ட போய் டாக்டர் சார் டாக்டர் சார் குழந்தைங்களே பத்து வருஷம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறேன்னு கேட்டேன்.
ஆ ஆ
அவர் என்ன சொன்னாரு, பஸ் ஸ்டாண்ட் வரதானே கோவிந்தம்மா. என் பேர் கோவிந்தம்மா.
சார் இது சாப்பிட்டு கூட
ஓ உன் பேர் கோவிந்தம்மாவா?
அதுக்கு முன்ன உசுப்பு இப்பதான் கோவிந்தமான்னு வச்சுக்கிறேன் நான்.
பையன் வேற
உடனே அவர் சொன்னாரு, குழந்தை இல்லைன்றியே நான் சொல்ற மாதிரி செஞ்சா குழந்தை பிறக்குமான்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஏண்டி டாக்டர் சொல்ற மாதிரி கேட்கணும்ல, என்ன சொன்னாரு?
நுனிப்பு டாக்டர் அவரு.
ஓ ஏண்டி அவர் பேர் முனியப்பண்டி.
நுனிப்பு நான் நுனிப்பு நாங்க அடி பார்த்தேன். அவர் சொன்னாரு, கோவிந்தம்மா வந்தா குழந்தை இல்லைன்றியே நான் சொல்ற மாதிரி செய்ய வந்து என்னன்னு கேட்டேன்.
ஆ ஆ சரி.
கர்ப்ப போயிட்டு தண்ணியில ஒரு அலசு அலசி ஒரு குமி குமிக்கு ஒரு தொவி தொவிச்சு அப்படியே பிழிஞ்சு காய போட்டுட்டாமா நான் திருப்பி போட்டு அமிச்சேன்ட்டு அந்த ஆளு.
ஆ ஆ ஏண்டி அருகட்ட கோவிந்தம்மா, கர்ப்ப பை என்ன கோணி பையா அது தண்ணியில எடுத்து அலசுறதுக்கு?
என்ன அவர் தாண்டி
அந்த ஆளுதான் சொன்னா உனக்கு எங்கடி போச்சு புத்தி?
அவர் தாண்டி சொன்னாரு.
ஐயோ சிரிக்காத, எங்களுக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்குது.
அதாண்டி சொல்ற மாதிரி நகை நெட்லாம் கிடையாது.
ஆ
இரு பத்து
என் வீட்டுக்காரர் ரெண்டு நாள் முன்னாடி கேட்டேன், குழாவுக்கு தண்ணிக்கணும் ஊர்ல இருக்கிறவங்க காலி மூஞ்சாங்க என்ன
ஏண்டி? ஐயோ எல்லா பொம்பளைங்க செய்யற வேலை தானே.
குழாவுக்கு தண்ணிக்கு விளையாடி முனமுக்குள்ள மூக்குத்திக்கு தடின்னு கேட்டாங்க.
ஆ
எனக்கு துக்கம் வந்து என் சூத்துல ஏறிக்கிச்சு.
வா
என்னடி தொண்டையிலையா தொண்டையில ஏறிக்கிச்சு.
தூக்கம் அங்கதான் ஏறுமா? ஆ
ஒன்னு அழுதுங்கன்னே நான் பண்ண கூட சுத்தி அந்த வீட்டுல போட்டு அழுதுங்க இந்த மாதிரி.
சரி.
என் வீட்டுக்காரர் கேட்டேன், ஏன்டி அழுவுறேன்னு கேட்டாரு.
ஆ
முனமுக்குள்ள கூட மூக்குத்தி இல்லைன்னு காரி மூகிறாங்கன்னா எப்படி வாழறதுன்னு கேட்டேன்.
ஏண்டி எல்லா பொம்பளையும் கேக்குறது தான் நீயும் கேட்டிருக்க, அதுல ஒரு தப்பு கிடையாதுடி.
ம் அதான் உன்னை கிளம்பி போனாரு, காலையிலே போயிட்டாரு.
நல்லா ஆமா நல்ல ஆம்பளையா இருந்தா வாங்கி கொடுக்கணும்.
அதான் என் வீடு தங்கமான வண்டி.
ஆமா.
கிளம்பி காலைல போனவரு இன்னைக்கு வாங்கின்னு வருவாரு வாங்கின்னு ஒரு நைட்டு பத்து மணி வரைக்கும் பத்து கிடக்குறண்டி.
ஆ ஆ பத்து மணி வரைக்கும் எதிர்பார்த்த.
பார்த்தா புல்லா குடிச்சிட்டு வராண்டி அம்மா. அவன் குடிச்சிட்டு அவன் பக்கத்துல பட்டு தடவுறான்.
ஐயோ.
என்னடா தடவுற பேமான்னு கேட்டேன்.
ஆ
அவன் உடனே மூக்க பிடிச்சி கடிக்கிறாண்டி. ஏன்டான்னு கேட்டா அந்த மூக்கு தாண்டி மூக்கு இப்படி போடு கேட்டுட்டு மூக்கு பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஆ சரி.
அதான் போனா போய் காது கம்பளை கேட்டேன், காதை பிடிச்சி கடிச்சான்.
ஆ ஏண்டி கோவிந்தம்மா,
இன்னைக்கு உனக்கு கேட்டு அனுப்பிச்சு பொங்கல் இல்லை.
தூங்கிடுவான்.
மூக்குக்கு மூக்குத்தி கேட்ட மூக்க புடிச்சு கடிச்சிட்டான்.
ஆமா.
காதுக்கு கம்பல் கேட்டு காதை புடிச்சு கடிச்சிட்டான்.
ஆமா.
நான் ஒரு யோசனை சொல்றேன், இனிமே அந்த ஆளு கிட்ட வேற எதையும் கேட்டு தொலையாதடி.
என்ன இல்லாடி இன்னைக்கு பொங்கல் ஒண்ணு கேட்டு அனுப்பிச்சுக்கிறேன்.
ஏன் என்ன கேட்டுட்ட?
மூக்குத்தி கேட்டா மூக்க பிடிச்சி கடிச்சான், காது கம்மல் கேட்டா காது பிடிச்சி கடிச்சான்.
ஆ
இன்னைக்கு அதிக கடிக்க பாவாடை கேட்டுக்கிறேன், அவன் குஷ்டு வண்டி எத்த பிடிச்சி கடிப்பான்னு தெரியலடி அம்மா.
ஐயோ, ஏண்டி இருந்தாலும் பத்திரமாவே பாத்துக்கோ.
ஏடியா அவன் எதை கேட்டாலும் கடிக்க வேண்டிய.
உம்மால இது மச்சான் மச்சான்
பார்த்தாலே
அவங்க ஏன் எனக்கு அது ஒரு அப்பா கூப்பிடுறாரு, அவங்க அப்பா கூப்பிடுறாரு.
மச்சான் மச்சான்
மச்சான் ஏய் எங்க வாடா மச்சான்?
ஆ.
மச்சான்
மந்திரக்காரா.
இடம் இருக்கும் போதே தட்டி விட மச்சான். இடம் இருக்கு.
அஞ்சு மணி பஸ்
ஆமா.
ஒரே ஒரு
பாப்பா உன் இடத்த அந்த பையன் புடிச்சிக்கிறான்.
இங்க வாடி.
அடுத்தபடி அடுத்தபடி அடுத்தபடி.
ஐயா அவளை கூப்பிடான். இங்க வாடிங்க.
டேய் வாடா இங்க.
நீ இரு, வர்றேன்.
டப்பாங்கடா
வாடியா.
ஆமா, சந்தேகடி.
டப்பாங் டப்பாங்கடா.
அது இல்லடி.
ஏய் வந்த ஒரு வாய சொல்றியா?
என்னடி? ஆமா
வச்சுதான்
ஏண்டி அவனுக்கு
தரண்டி, அது போட்டுங்க.
எப்பாதியா?
இந்த ஜாக்கெட் எங்கடி தைக்கிறீங்க நீங்க?
ஏய், எங்க டெய்லர் கார்த்திக் டெய்லர் டி.
டைலர் கல்ல
இல்லடி, அப்படியே கட்டில போட்டு படுக்கலாம் பழுகுதுடி. பின்னால அப்படியே பாரு.
நானே வந்துடுறேன்.
ஏம்மா ஐயோ
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
மூணு அடிக்குதுடி. தாராளமா கட்டில போட்டு படுக்கலாண்டி.
ஆ,
எனக்கு கொஞ்சம் தச்சு கொடுக்கலாண்டி. இது இருந்து அது மாதிரி.
பாடு, உன் தச்சு தரேன். உனக்கு இல்லாமியா?
சரி ஆக்கு நீ முன்னாடி வாடி வேணா.
ஐயோ,
ஏய்
என்னடியா பயமா இருக்குதுடியா?
எனக்கு அடி நான் வச்சுக்கிறேன்.
என்னத்த
ஆர்டர் தரேன் சன்மானம்.
அப்படியா? ஆடவா ஏண்டி பாசமுள்ளே பாத்தி
ம் ஆகட்டும். விளையாடே ஒரு
இல்ல தரண்டா இல்ல பாருடா.
சட்டழகி
ஆமா வாய் இல்லடா இல்ல. ஆமாண்டா. ஓகே கரெக்டா போட்டுட்டா அதெல்லாம். நான் செய்யணும் அவருக்கு.
வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு முத்தமியா ஊரப்பட்டு உள்ளூர ஊருதடி தேன் போல.
காசு கொடுத்தானுங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
அடுத்தபடி அடுத்தபடி அடுத்தபடி.